நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ தென்னாடுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் நிறைவா போற்றி வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப நிர்விக்னம் கூமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும் கணபதி என்றிட கருமமும் ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே எங்களுடைய அன்பார்ந்த டிவோட்டினேஷன் தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரேடி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமடம் காஞ்சிபுரம் அலைபேசி ஒன்போது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்போது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் அடியருடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் தற்சமயம் நாம் டிவோட்டினேஷன் தமிழ் தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால் புத்தாண்டு பலாபலன்கள் புத்தாண்டு அப்படின்னா ஆங்கில புத்தாண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷம் முதல் மீனம் ராசி வரை இந்த பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இதில் பார்க்குறோம் இந்த வருட பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் மிகச் சிறப்பானது ஒரு அம்சம் மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சனி மூணு ஆறு பதினொன்றுக்கு நன்மைகள் செய்வார் மூணாம் இடத்தில் சுக்கரனோடு சேர்ந்திருக்கார் வருஷ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ராசியிலே சூரியன் மிகச்சிறப்பு தாப்பனார் இருந்தால் அவருக்கு உத்தியோகத்தில் இருந்தால் வேலை வாய்ப்பில் இருந்தால் பதவி உயர்வு சம்பள உயர்வு பாராட்டுக்கள் மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டுக்கள் டிரான்ஸ்ஃபர் கேட்ட இடத்திற்கு வேலை இந்த மாதிரி அரசியல் ஆதாயங்கள் அரசாங்க ஆதாயங்கள் அரசாங்க பாராட்டுக்கள் இதெல்லாம் நமக்கும் நம்ம தகப்பனாருக்கும் கிடைக்கும் சில பேருக்கு ஹதய சம்பந்தமான நோய்கள் வந்து நீங்கக்கூடிய அமைப்பும் உண்டாகும் தகப்படார் வழி சொத்துக்கள் அதில் ஏதாவது மில்லங்கம் விவகாரங்கள் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகும் இறை வழிபாட்டில் எண்ணங்கள் ஈடேறும் நன்மைகள் கூடுதலாக நடக்கும் மூன்றாம் இடத்துல சுக்கரன் சரி சேர்க்கை மிக சிறப்பு வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அதில் ஏதாவது வெள்ளங்கள் விவகாரங்கள் இருந்து அதெல்லாம் நிவர்த்தியாக கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும் இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடிய தனுசுராசி நேயர்களுக்கு மிக மிக உண்டாதமான நேரம்னு சொல்லலாம் இரும்பு சம்மந்தமான என்ன ஒரு ஃபேக்டரி நடத்துறது மெஷினரிஸ் ரிப்பேர் ஒர்க் பண்ணுறது மெஷினரிஸ் தயாரிக்கிறது இந்த மெஷினில் ஒர்க் பண்ணுறது ஃபவுண்ட்ரி வச்சு நடத்துறது இரும்பு சம்மந்தமான தொழில்லாம் அதான் இண்டஸ்ட்ரீஸ் வச்சுருக்கிறது வாகன சம்பந்தமான தொழில் வாகன ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் வாகனம் தயாரிப்பவர்கள் அதற்குண்டான பார்ட்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க ஆட்டோமொபைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வாகன பணிமனையை வைத்திருப்பவர்கள் அதே மாதிரியே எண்ணெய் சம்பந்தமான தொழில் பெட்ரோல் பங்கு எண்ணெய் வித்துக்கள் ஆயில் மில் எண்ணெய் தயாரிப்பு கம்பெனிகள் எண்ணெய் வியாபாரிகள் உரம் ரசாயனம் பூச்சி மருந்து நிலக்கரி சுரங்கங்கள் ரப்பர் அதே மாதிரியே பார்த்தோம்னா தோல் சம்பந்தமான தொழில் ஆபரணங்கள் வஸ்திரங்கள் இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக மிக நன்மைகள் சற்று கூடுதலாக இந்த ஆண்டு வியாபாரத்தில் பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க வியாபாரத்தில் பெருக்கை ஏற்பட்டு அதனால் வருமானங்கள் அதிகரிக்கும் நம்மளுடைய வியாபாரத்தை பல இடங்களில் கிளைகளாக துவக்கலாம் ஒரு இடத்துல ஆரம்பிச்சிருப்போம் கடந்த ஆண்டு நல்லா போகல அதையே நன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு புலமைண்டு இருக்கிறவங்க இந்த ஆண்டு அதை பல இடங்களில் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு வியாபாரம் பெருகும் கவலைப்பட வேண்டியதில்லை நான்காம் இடத்து ராகவும் மூன்றாம் இடத்துக்கு வரார் இன்னும் அதீதமான ஒரு அமைப்பு சுய தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும் உடல்நல ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் மன மனக்கஷ்டங்கள் சங்க சங்கடங்கள் சொல்ல முடியாத துயரங்கள் இதெல்லாம் நிவர்த்தியாகும் தாயாருக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும் தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கும் தாயார் வழி சொந்தங்கள் மூலமாகவும் நன்மைகள் நடக்கும் அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறந்து விளங்கும் அந்நிய செலாவணி பங்கு வர்த்தகம் ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் சிறப்பாக நடக்கும் ஆறாம் இடத்தில் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார் அது நன்மையை தராது ஆனால் பயிற்சியாகிறார் இந்த வருடம் ஏழாம் இடத்திற்கு வரும் மிகச் சிறப்பு குரு பகவான் இருந்தாலும் ராசிநாதன் ஏழில் வரும் பொழுது வெகச்சரப்பு குரு பலாபலன்கள் உண்டாகுது நோக்கு அப்படிங்கிறது ஏற்படுது நோக்கு ஏற்படும் பொழுது கண்டிப்பாக தடைபட்ட திருமணங்கள் நிச்சயிக்கப்படும் பல நாட்களாக கடந்த ரெண்டு வருஷமாக எதுவுமே அமையலை ஜாதகமே வரலை வராங்க போறாங்க சொல்றேங்கிறாங்க அப்படி தட்டிண்டே போகுது இப்படிலாம் சொல்லுவாங்க அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண யோகம் திருமண பிராப்தி அப்படிங்கிறது இந்த ஆண்டு கண்டிப்பாக நடைபெறும் அதே மாதிரியே புதிய இல்லங்கள் கட்டலாம் வீடுகள் வாங்கலாம் கட்டியே வீட்டையும் வாங்கலாம் அந்த யோகா இருக்கு திருமண பிராப்தி குழந்தை பிராப்தி கிரகப்பிரவேச பிராப்தி இதெல்லாம் கிடைக்கும் வீட்டிற்கு தேவையான பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டில் யாருக்காவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தி பார்க்கறது அந்த மாதிரி அமைப்புகள் சுப விரயங்கள் பண்ணுறது கணவன் மனைவியோட வெளியூர் பிரயாணங்கள் சுற்றுலா போகிறது இதெல்லாம் நடக்கும் குறிப்பாக அழகு சாதன பொருட்கள் வியாபாரம் அழகு நிலையங்கள் முடி திருத்தங்கள் உடற்பயிற்சி கூடங்கள் இதெல்லாம் நடத்துகிறவங்களுக்கு நன்மை ஏழில் குரு இருக்கிறதுனால மிக நன்மைகள் எட்டாம் இடத்துல செவ்வாய் மிகவும் சிறப்பு இருந்து வந்த கடன் தொல்லை நீங்கும் கணன் அறவே இருக்காது எதிரிகள் இருக்க மாட்டார்கள் உடல் உபாதிகளும் நீங்கும் அகழ்வாராய்ச்சி விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியாளர்கள் தொல்லியல் துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கூடுதல் நன்மை அப்படிங்கிறது எடுத்துக்கலாம் பத்தாம் ஏது ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாக லாபம் யோகம் அதிர்ஷ்டம் கீர்த்தி புகழ் இவை உண்டாகும் சட்டம் ரீதியாக நீதிமன்ற பிரச்சனைகள் ஏதாவது நமக்கு இருந்தால் அதுவும் இந்த ஆண்டு கண்டிப்பாக முழுமையாக தீர்வாய் தீர்ப்பு வந்து நமக்கு சாதகமாக நடக்கும் சட்டத்துறை காவல்துறை விளையாட்டுத்துறை சினிமா துறை கேளிக்கை பத்திரிகை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு மிக மிக மிகச் சிறப்பான ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம் பொதுவாக தனுசு ராசி அப்படின்னு எடுத்திருந்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலாபலன்கள் மிகுந்த நன்மையை தருகின்றது ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூற்றைந்து சதவிகித நன்மைகள் கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் சுய தொழில் உத்தியோகம் வியாபாரம் விவசாயம் மற்ற இதர வேலைகள் செய்பவர்களுக்கு தொண்ணூற்றைந்து சதவிகித நன்மைகளும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருக்குது நாம் இது வரைக்கும் இந்த பொதுவான கோச்சார பலாபலன்கள் அப்படிங்கிறத தான் இந்த பலாபலன்கள் சொல்ல முடியும் கோன்னா கிரகங்கள் சாரம்னா பயிற்சி ஆகுதல் நகருதல் மூவாகுதல் நடத்தும் இப்போது கிரகங்கள் நான் முதல்ல சொன்னேன் ஒம்பது கிரகங்கள் பன்னெண்டு ராசிகள் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு கிரகங்கள் போவதற்கு பெயர் தான் பயிற்சி அப்படி இந்தந்த கிரகங்கள் இந்தெந்த இடத்துல இருந்தால் என்னென்ன நன்மை தீமைகள் அப்படின்னு வச்சு தான் நாங்கள் எல்லாருமே இந்த பொதுவான பலன்களை சொல்கிறோம் இந்த பொதுவான பலன்களில் சில பேருக்கு இந்த பலா பலன்கள் சாதகமாகவும் இருக்கலாம் பாதகமாகவும் இருக்கலாம் ஏன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய சொந்த ஜாதகம் அந்த சொந்த ஜாதகத்தில் பலா பலன்கள் மாறுபடும் வேறுபடும் இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் வரும் அதுதான் நமக்கு இண்டிவிஜுவலாக பேசும் இப்போ அதில் வந்து இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருக்குது நடப்பு தசாபுத்தி என்ன நடக்குது இதெல்லாம் பார்த்தும் இந்த காம்பவுண்டாக இந்த கோச்சார பலன்கள் நான் சொன்ன பலன்களையும் சேர்த்து பார்த்தால்தான் நமக்கு நன்மை நடக்குமா தீமை நடக்குமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அதற்கு தாங்கள என்ன பண்ணணும் அப்படின்னா அவசியம் ஒரு முறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து பலாபலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படி சொந்த ஜாதகத்தை பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்ள இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கிற எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு தாங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் தெளிவான பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்கள் இருந்து வெளிவரணும் நாம்லாம் இந்த யூடியூப்பில் இந்த சேனலில் நம்ம சேனல்லே வச்சுருப்பேன் டிவோட்டினேஷன் தமிழ் தொலைக்காட்சி மற்றும் டிவோட்டினேஷன் ப்ளஸ் தொலைக்காட்சி இதுலலாம் நாம் நிறைய நிகழ்ச்சிகள் ஆன்மீக நிகழ்ச்சிகள் நாம் பண்ணின்னு வரோம் பார்க்குறீங்க நீக்கிறமே கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் குரு பயிற்சி சனிப்பயிற்சி வக்கர பயிற்சி புத்தாண்டு பலன்கள் இந்த மாதிரி நிறையா ஜோதிட சம்மந்தமாக ஆன்மீக சம்மந்தமாக பார்க்குறோம் நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம்தான் பொதுவான பலன்கள் பத்தோட தான் பார்க்குறோம் அது போக ஜாதகம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல நிறைய பேருக்கு ஜாதகம்னா என்னென்னே தெரியாது ஆனால் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம் இந்த நேரத்தில் இதை பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க ஜாதகம் அப்படின்னா ஜாதம் அப்படிங்கிற சொல்லிற்கு என்ன அர்த்தம்னா பிறப்பு ஜனனம் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது தான் ஜாதகா கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க பிறப்பினுடைய கர்மாக்கள் ஜாதகம் அப்படின்னா பிறப்பு அகம்னா நம்மளை பற்றி நம்மளை பற்றி குறிப்பு மர்த் சார்ட் எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பு இருக்குல்ல பயோடேட்டா கேட்குறாங்கள வேலைக்கு போனால் அந்த மாதிரி பிறப்பினுடைய குறிப்பு அந்த பிறப்பு எப்படி உண்டாகுது எல்லாம் என்ன நினச்சிக்கிறீங்க பன்னெண்டு கட்டம் பன்னெண்டு கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் தான் ஜாதகம்னு நினச்சிக்கிறீங்க உண்மை அதுதான் ஆனால் இந்த பிறப்பினுடைய கட்டம் எப்படி அமையுது நீங்களோ நானோ அவரோ மற்றவர்களோ கேட்டு நம்ம பிறக்கிற நேரத்தில் இந்தந்த கட்டங்கள்னு இந்த கிரகங்கள் தான் இருக்கணும்னு கேட்டு யாரும் வாங்கிட்டு வர்றதில்லை அது இருக்கிற நேரத்தில் நாம் பிறக்கிறோம் பிறக்கும் பொழுது நாம் பிறந்த நேரத்தில் அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லதே இருக்கலாம் கெட்ட கிரகங்களும் இருக்கலாம் எப்படி அந்த பிறுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனனி ஜென்ம சௌக்கியானா வர்த்தனி சம்பதா பதவி பூர்வ புண்யானா நிக்கதே ஜென்ம பத்திரிகா பூர்வ புண்ணியங்கள் இருபத்தி ஓரு தலைமுறையில் நாம் செய்த பாபங்கள் புண்ணியங்களை வைத்துத்தான் பதவி இந்த ஜென்மாவில் நமக்கு பதவி கிடைக்கிது நீ இவனாயிரு நீ அவனாயிரு நீ இந்த வேலையை செய் நீ அந்த சுவாமி நமக்கு வந்து ஜாதகத்தை அமைச்சு கொடுக்குற ஒரே விருச்சிக ராசியில் பிறந்திருக்கலாம் ஒரே மீனராசியில் பிறந்திருக்கலாம் அவன் பிரைம் மினிஸ்டராக இருப்பான் இவன் எங்கள் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுருந்துருப்பான் ராசியும் இதுவும் சம்மந்தம் இல்லை புரிஞ்சுதா அப்படி தான் இந்த கோச்சார பலன்கள் மற்றதெல்லாம் நம்மளுடைய சொந்த ஜாதக கட்டங்களில் என்ன கிரகங்கள் வீக்காக இருக்குது என்ன கிரகங்கள் இருக்குது நல்லா ஒம்பது கிரகங்கள் எட்டு கிரகங்கள் நல்லா இருந்தும் ஒரே ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னா இந்த எட்டு கிரகத்தினுடைய நல்ல பலாபலங்களும் வீணாக போயிடும் ஏன்னா ஒரு குடம் பால் இருக்குது ஒரே ஒரு சுட்டு விஷம் போகிறோம் தூண்டு விஷம் போகிறோம் இந்த ஒரு குடம் பாலும் விஷமாயிடும் அப்போ நல்ல கிரகத்தையும் ஒரு கெட்ட கிரகம் இருந்தால் கண்டிப்பாக நல்ல கிரகத்தினுடைய பலாபலங்களையும் தடை செய்துவிடும் எனவே இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நாம் கேட்டு வாழ்ந்து வரதில்லை இறைவனாக பார்த்து கொடுக்குறது அப்போ ஏற்பட்ட ஜாதகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட பலாபலங்கள் என்னென்ன நல்ல பலாபலங்கள் என்னென்ன அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சிக்க முடியும் ஜாதகம் அவசியம் ஒரு தடவை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும் நாங்களாம் வந்து பாரம்பரியமாக ஒரு எனக்கு தெரிந்த ஒரு இருபத்தி ஒரு தலைமுறையாக நாங்கள் இந்த ஜாதகம் பார்த்து தாத்தா அப்பா உப்பாட்டனார் இப்படி எல்லாம் அதனுடைய ஜாதிர அரிச்சுவடி நூல்கள் இந்த மாதிரி சித்தர்கள் இவங்கள்லாம் எழுதி வைத்துட்டு போன நூல்கள் அடிப்படையில் தான் பலன்களை சொல்கிறோம் அதை வச்சு தான் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்கிறோம் அதனால் அது ஜாதகத்தை முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் நமக்கு இண்டிவிஜுவல் பலாபலன்கள் நமக்கு மட்டும் எப்படி இருக்கும் இப்போ கன்னிராசின்னு எடுத்தால் கன்னிராசியில் பல கோடி பேர் இருப்பாள் உலகத்தில் எல்லாத்துக்கும் பொதுவான பலன்கள் நமக்கு சூட்டாகாது நமக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் முழுக்க முழுக்க தெரிந்து கொண்டு அதற்குண்டான தேர்வுகளை களைய முடியும் தேர்வுகளை காண முடியும் பிரச்சனைகளை களைய முடியும் எனவே அவசியம் தாங்கள் சொந்த ஜாதகம் பார்த்து முழு பலாபலங்களையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும் அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எங்களுடைய தொலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ இந்த எண்ணிற்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் பார்த்து எல்லா பலன்களையும் தெரிந்து கொண்டு சகல தோஷங்களிலிருந்து விடுபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்